ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது துலாம் ராசி லக்னக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டுக்கு உண்டான ராசி பலன். இந்த வருடத்திலேயே நான்கு முக்கியமான கோண்களின் பெயர்ச்சியானது இருக்கிறது. ராகுகேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி, குரு பெயர்ச்சி மே பதினைந்து, சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இப்போது இந்த துலாம் ராசி லக்னத்திற்கு இது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறதுன்னு பார்த்தா, இது நாள் வரையிலும் உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஆறில் இருந்த ராகு ஐந்திற்கும், பன்னிரெண்டில் இருந்த கேது பதினொன்றுக்கும் மாறுறாங்க. அதே போல் ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி ஆறுக்கு மாறுறார். அஷ்டம குருவாக இருந்தவர் இப்போது ஒன்பதாம் இடத்திற்கு மாறுகிறார். இப்போ இதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு இந்த திருமண முயற்சிகளில் முன்னும் பின்னுமா போய் ஒரு பதிலே இல்லை அப்படின்னு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு மளமளன்னு திருமணத்திற்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் ஃபாஸ்ட்டாக நடந்து திருமணமாகும். இப்போது குருவுடைய, அதாவது உங்களுடைய முயற்சிகள் வந்து பலிக்கும், உடனே பலன் கொடுக்கும். குருவுடைய பொசிஷன் வந்து ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அது வந்து ரொம்ப ஒரு திரிகோணங்கள்லேயே வந்து ஒன்பதாம் இடம்ங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான இடம். அந்த இடத்துல அவர் உட்கார்ந்துருக்கும் போது உங்களுடைய புண்ணிய பலன்கள் எல்லாத்தையும் நல்லபடியாக எடுத்து கொடுப்பார். அவருடைய பார்வை வந்து உங்கள் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு பதிகிறது. அப்போது குருவுடைய பார்வை பலன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில நடக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள்ல ஒரு தெளிவே இல்லாமல் நம்ம செய்யறது அந்த செல்ஃப் டவுட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம எடுக்கிறது கரெக்டான முடிவு தானா, நம்ம செய்யறது கரெக்டு தானா, ஏன் ஆனால் நமக்கு அது பலன் கொடுக்கல அப்படின்னெல்லாம் நிறைய குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு ஒரு புத்தி நல்லா தெளிவாகும். இது நாள் வரைக்கும் இருந்த அந்த தடைகள் எல்லாமே விலகி உங்களுடைய முடிவு கரெக்டு தான், நீங்கள் செய்கிற முயற்சிகள் கரெக்டு தான், நீங்கள் எடுத்த அந்த பாத்து, அந்த சூஸ் பண்ண வழி வந்து கரெக்டு அப்படின்னு உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். உடம்பும் மனமுமே நல்ல தெளிவடையும். உடம்புல இருந்து அந்த ஒரு சோர்ந்து போன இதெல்லாம் மாறி நல்ல ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும். நிம்மதியாக தூக்கம் வரும். கவலைகள் முன்னால ரொம்ப மனசுல ஒரு ஆங்ஸைட்டி இருந்ததெல்லாம் குறைஞ்சு நிம்மதியான தூக்கம் வரும். நல்ல விதமா நீங்க உழைக்க முடியும். மூன்றாம் இடத்திற்கு வரும்போது அந்த அதான் சொன்னேன் இல்லையா, அந்த தடைகள் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுடைய கம்யூனிகேஷன் பாவகம் வந்து நல்லா வலுவடைகிறது. அப்ப என்ன ஆகும்னா, குரு யாருன்னா அவர் வந்து உங்களுக்கு இயல்பாகவே உங்களுடைய லக்னத்திற்கு மூன்று ஆறு கூடையவர் தான் குரு பகவான். அப்போ வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல இருந்த தடைகள்லாம் நீங்கி, இப்போ என்னுடைய அப்ளிகேஷன் வந்து அது ப்ராசஸே ஆகாம அவங்க ஹோல்டுலே போட்டுட்டாங்க, அதுக்கு பதிலே இல்லை அப்படின்னெல்லாம் இருந்த விஷயங்கள் எல்லாம் மளமள மளன்னு மூவ் ஆகும். ஸோ புது வேலை வாய்ப்பு உங்கள் கதவை தட்டும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு இடத்துல அப்ளை பண்ணியிருந்தேன், எனக்கு பதில் வரலை அப்படின்னா இப்போ அதற்குண்டான முயற்சிகள் பலிதமாகி டக்கு டக்குன்னு நீங்கள் வேலை மாற முடியும். வேலை செய்கிற இடத்துலையுமே உங்களுடைய திறமையை வந்து நீங்கள் நல்லபடியாக ப்ரூவ் பண்ணி காமிப்பீங்க. இப்போ அதன் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் நல்ல வருமானம் வந்து நல்லா உயர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக கொஞ்சம் சேமிப்பையும் நீங்கள் வந்து உயர்த்தி கொள்ள முடியும். சனி பகவானுடைய பார்வை வந்து உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கார் அவர். அங்கேருந்து அவர் எட்டு பன்னிரெண்டு மூன்றாம் இடங்களை பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்னா, வேலை செய்கிற இடத்துல வந்து கொஞ்சம் அங்கே உங்களுக்கு ஒரு எதிர்ப்புகள் இருந்தாலுமே அதை ஓரளவு நீங்கள் சமாளித்து வெளியில் வரக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். நிச்சயமாக வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வந்து சக பணியாளர்களோட ஒரு நல்ல ஒரு ரேப்பர்ட் இருக்காது. இப்போது அவங்களோட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும், ஏதாவது ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் வரும். இருந்தாலுமே நீங்கள் அதை எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணிட்டு ஒரு எதிரிகள் இல்லாத நிலையை வந்து நீங்கள் கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய அதாவது உழைப்பை நிறைய அந்த இடத்துல போட்டு நீங்கள் அது மூலமாக சக்ஸஸ் சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல்களும் இருக்கும், கொஞ்சம் அதனால் கொஞ்சம் தூக்கம் கெடும். குரு வந்து அதாவது வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் குருவுடைய பலன். ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு வந்து மனதில் ஒரு அமைதியையும் நிம்மதியையும் கொடுத்து ஒரு திருப்தியான தூக்கத்தை கொடுப்பார். ஆனால் சனி வந்து உழைப்பினால அந்த தூக்கம் வந்து ஓரளவு குறையிற மாதிரி அவர் பண்ணுவார். ஆனால் ஓவரால் அவங்களுக்கு பார்க்கும்போது உங்களுடைய வேலை செய்கிற இடம் அந்த திருப்தி பாவகம்னு சொல்கிறது வந்து நல்லாவே இருக்குது. அதில் வந்து கவலையே கிடையாது. விட்டு போன பல விஷயங்களை நீங்கள் லிஸ்ட் பண்ணிட்டு ஒன் டூ த்ரீன்னு போட்டு நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக தான் அது துலாம் ராசிக்கு இருக்குது. இப்போது கேதுவுடைய பொசிஷன் பதினொன்றில் கேது இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஒன்றும் கெடுதலான பாவகம்லாம் கிடையாது. ஆனால் ராகு ஐந்தில் இருக்கும்போது என்ன செய்யணும்னா, குழந்தைகள் வ வகையில் வந்து சில சில அதிருப்திகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். அதே போல் நீங்கள் உங்களுடைய அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களில் போய் மாட்டிக்க கூடாது. ஏன்னா ராகு வந்து சனி வீட்டில் வந்து உட்கார்றாரு ஐந்தாம் இடத்துல. அப்போ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்களுடைய அந்த இந்த சின்ன சின்ன நம்ம சொல்லுவோம்ல ரொம்ப சில்லியான ஆசைகள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது சின்ன சின்ன சபலங்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம போய் இது ஏன் நம்ம செஞ்சு பார்க்கக்கூடாது, இது ஏன் நம்ம இது பண்ணக்கூடாது, ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் உங்கள் முன்னாடி ஃப்ரெண்ட்ஸுனால இன்ட்ரடியூஸ் ஆகும். அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நட்பு வட்டத்தில் வந்து நீங்கள் ரொம்ப செலக்டடாக உங்களுடைய கௌரவத்திற்கும் உங்களுடைய குணங்களுக்கும் ஒத்து வரக்கூடிய பழக்க வழக்கங்கள் உள்ள ஆட்களோட சேர்றது நல்லது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அது வந்து குழந்தைகளுக்கும் நீங்கள் பார்த்துக்கணும். அவங்களுடைய வழியிலையும் நீங்கள் அந்த மாதிரி கவனமாக இருக்கணும். ஸ்கூலில் குழந்தைங்க யாரோட சேர்றாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யார், செட்டு சரியில்லாமல் இருக்கா, நல்ல செட், அந்த மாதிரி கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். மற்றபடி அவங்களுடைய முன்னேற்றம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதில் இருக்கும். அதெல்லாம் தான் ஒரு கன்சர்ன் உங்களுக்கு இந்த தடவை. மற்றபடி ராகுல ஐந்தாம் இடத்துல ராகு இருந்து ஒன்பதுல குரு இருக்கும்போது குழந்தை பாக்கியத்துக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணி ட்ரீட்மெண்ட்டுங்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கட்டாயமாக அடுத்த ஒரு வருடத்திற்குள்ள உங்களுக்கு கையில் வந்து ஒரு மழலை செல்வம் தங்கும். அது நல்லபடியாக ஆரோக்கியத்தோட நல்லபடியாக இருக்கும். அது வந்து நீங்கள் அந்த இயற்கை முறையிலேயே உங்களுக்கு வந்து அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படி இல்லைனாலும் மழை மழைன்னு இல்லை உண்மையிலே எங்களுக்கு வந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஆப்ட் டைம் ட்ரீட்மெண்ட்டுக்கு, we are about to ஸ்டார்ட்டுங்கிறவங்க தாராளமாக இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தையும் பரிசீலனை பண்ணிட்டு தாராளமாக குழந்தை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும், குழந்தை பிராப்தம். மற்றபடி வந்து துலாம் ராசிக்கு ஒன்றும் கஷ்டம்லாம் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒன்பதில் இருக்கிற குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, நான் சொல்லுவாங்க இல்லையா, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படிம்பாங்க. அதாவது எத்தனையோ பிரச்சனைகள் இருந்து நீங்கள் உங்களுக்கு வந்து நாலு பக்கமும் அழுத்தினா கூட அதில் இருந்து நீங்கள் வந்து நல்லா தெளிவாக அதை விட்டு எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு சொல்லி நீ நீங்களே அதுக்கு உண்டான ஒரு வியூகத்தை வகுத்துப்பீங்க. அதற்கு உண்டான புத்திசாலித்தனத்தையும் புத்தி கூர்மையும் குரு பகவான் கொடுத்துருவார். எவ்வளோ பெரிய சிக்கல் வந்தாலும் அதுலேருந்து கொஞ்சம் கூட சேதாரம் இல்லாமல் நீங்கள் வெளியில் தப்பிச்சு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் கொடுத்துருவார். ஏன்னா குருவுடைய பார்வைக்கு வந்து அப்படி ஒரு சக்தி இருக்குது. அவர் உங்கள் லக்ன பாவகத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, கொஞ்சம் உடம்பு வெயிட் போடும், உடம்புல சில கொழுப்பு சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அது இப்போ நமக்கு டக்குன்னு தெரியாட்டி கூட அந்த நேரத்தில் வந்து ஒரு அடுத்த குரு பயிற்சியெல்லாம் ஆறுது இல்லையா, அந்த டைமில் என்னாகும், கொஞ்சம் அந்த ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் உடம்புல ஒரு சேஞ்ச் தெரியுதே அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கும். அதனால இப்போத்துலேருந்தே அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு வந்து லக்னத்தை பார்க்கும்போது உங்களுடைய லக்ன அதிபதினு சொல்கிற சுக்கிரனும் இவரும் வந்து எதிரெதிர் துருவங்கள் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவர் வந்து இயற்கை சுபர் தான் இவர். அதனால் ஒன்றும் கெட்ட ஒரு எண்ணங்களையோ கெட்ட வழியில் பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆர்வத்தையோ அவர் கொடுத்துட மாட்டார். இவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறது வந்து புதனுடைய வீடு. இப்போ என்ன பண்ணுவாருன்னா புத்திசாலித்தனத்தை நல்லா இது பண்ணி கொடுப்பார். அப்போது வேலை செய்கிற இடத்துல நீங்கள் மட்டும் தனியாக வித்தியாசமாக தெரிவிங்க. உங்களுடைய வேலை செய்யும் திறனும் உங்களுடைய புத்தி கூர்மையும் நல்லா பளிச்சிடும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு பேரும் புகழும் கிடைக்கும். நல்ல உண்மையிலே இவர் வந்து நம்மளுடைய கம்பெனிக்கு வந்து ஒரு அசெட், நம்மளுடைய ஆஃபீஸ்க்கு இவர் வந்து ஒரு அசெட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தலைமை வந்து உங்களை பற்றி நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உழைப்பும் அதனுடைய உங்களுடைய செயலாக்கமும் அந்த மாதிரி இருக்கும். அதனால குரு வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு டாப்பான இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு, அதில் நிச்சயமாக சந்தேகமே கிடையாது. ஆனால் உங்களை வந்து ஒரு வீட்டில் வந்து ஏதாவது ஒரு குடும்பத்துக்கு ஒரு சொத்து சேரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு வாகனம் வாங்குறதுக்கோ ஒரு வீடு வாங்குறதுக்கோ உண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அதற்கு இப்போ வந்து உங்களை கடன் வாங்க வைப்பார். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு மூன்று ஆறு கூடையவர் இல்லையா, அவர் போய் இப்போ ஒன்பதுல உட்காந்துட்டு இருக்கும்போது சனியும் ஆறுல இருக்கார். சனி யார் உங்களுக்கு நான்கு ஐந்து கூடையவர். அப்போ உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் உங்களுடைய நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு உண்டான சனி ஆறுல இருக்கார். இப்போ என்ன செய்வார், ஏதாவது உங்களுடைய தாத்தா வழியில அந்த மாதிரி ஏதாவது பூர்வீக சொத்தெல்லாம் உங்களுக்கு வரணுங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த பாக பிரிவினைகள் பிரிவினைகள் எல்லாமே நல்லா சுமூகமாக முடிஞ்சு உங்க பங்குக்கு வரக்கூடிய சொத்து உங்களுக்கு வந்து சேரும். இது நாள் வரையிலும் அதை பற்றி நாங்கள் விற்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், யாரும் அதை நல்ல ஒரு கொட்டேஷன் அமௌண்ட்டே சொல்லலை, அதை யாருமே கோட் பண்ணலை நல்ல ரேட் அவங்க சொல்லலை அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபம் அதில் கிடைக்கும். உங்களுடைய ஷேர் ஆஃப் அந்த ப்ராப்பர்ட்டி ஆர் what ever அது வந்து உங்களுக்கு நல்லபடியாக கைக்கு வந்து சேரும். அப்போ அதை அந்த பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கிறது மூலமாக அதை நீங்கள் போய் இன்னொரு இது வாங்குறதுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அது ஒரு இடமாகவோ இல்லைன்னா அதை வந்து ஒரு வீடாகவோ நீங்கள் வாங்கி ஒரு வாகனமாகவோ நீங்கள் வாங்கி கொஞ்சம் சொத்து சேர்த்துக்கலாம். அது மாதிரி அசையா சொத்துக்கள் இந்த மாதிரி பொருட்கள் வந்து நீங்கள் நல்லபடியாக சேர்த்துக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் இது. அது வந்து பூர்வீக வழியிலிருந்து அந்த இன்ஹெரிட்டட் ப்ராப்பர்ட்டி ஆர் இன்ஹெரிட்டட் இதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வரக்கூடிய ஒரு பொருளை வந்து நீங்கள் உங்களுடைய சொத்து சேர்க்கைக்கு திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரியான ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. அதனால் இந்த குரு பெயர்ச்சி வந்து துலாம் ராசிக்கு வெயிட்டில் ஹோல்டில் இருந்த நிறைய விஷயங்களை இப்போ வந்து மலமள நிறைவேற்றிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அதனால் நல்ல ஸ்மார்ட்டாக புத்திசாலித்தனமாக யோசித்து உங்களுடைய காரியங்களெல்லாம் நிறைவேற்றிக்கோங்க. எல்லாமே வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சிகரமான காலமாகத்தான் இது இருக்கிறது.